Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்வு கிட்ட நெருங்கிடுச்சு அப்படின்னும் போது நம்ம படிக்கிற எல்லாருக்குமே மனசில் என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு செகண்டை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதுக்கப்புறம் நேரத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சரியாக வந்து நம்ம பயன்படுத்தி இந்த வரக்கூடிய தேர்வில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? நம்ம எல்லா நேரமும் அதை பற்றி தான் யோசிச்சிருப்போம், நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஆனால் அப்படி யோசிச்சே பல நேரங்களை வந்து நம்ம வீணடிச்சிருப்போம், அது வேற கதை. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம படிக்கிற நேரம் போக மற்ற நேரங்கள் இருக்கும். சரியா? அப்போ நம்ம ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டைமாக இருக்கலாம், இல்லை நம்ம சாப்பிட்ற டைம், இந்த மாதிரி வேறு என்ன ட்ராவல் டைம், அந்த மாதிரியான நிறைய நேரங்கள் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நேரத்தை கூட நம்ம எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படிப்பதற்குண்டான இல்லை வந்து நம்ம வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி யோசிக்கலான்றதை பற்றி இந்த வீடியோ பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சின்ன வந்து ஒரு ஸ்டோரி தான், தூங்கிடாதீங்க யாரும், சீக்கிரம் முடிச்சிடுறேன். ஓகேவா? ஸோ என்ன விஷயம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, இரண்டு விறகு வெட்டிகள். சரிங்களா? இது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இப்போ நியூஸ் ஒன்று வந்திருக்காங்க. இது எக்ஸாம் டைமில் உங்களுக்கு தேவையான ஒரு வீடியோ போய் தான். சார், நான் போன குரூப் ஃபோருக்குமே இந்த ஒரு ஸ்டோரியை வந்து நான் சொல்லியிருப்பேன், அடுத்த குரூப் ஃபோருக்கும் சொல்லுவேன். சரிங்களா? ஏன் அப்படின்னா இது ஒரு சில விஷயம்லாம் நம்ம எவர் கிரீன் சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஓகே, எவர் கிரீன் ஸ்டோரி அந்த மாதிரி தான் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே உங்களுக்கு தேவையான ஒரு ஸ்டோரி தான். சரிங்களா? சரிங்க சார், கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கதை சொல்லாதீங்க, கதை என்னன்றதை சொல்லுங்கன்றீங்களா? சரி, ஓகே, என்ன கதைன்றதை நம்ம சொல்லிடலாம். அதாவது இரண்டு விறகு வெட்டிகள், அதாவது அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விறகு வெட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சொல்லலாமே. ஓகே, ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஸோ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா காலைல சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்து விறகு வெட்ட போவாங்க. ஈவினிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா மதியமும் வந்து ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஈவினிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ஒரே டைம் தான் வந்து வீட்டுக்கு வந்து வருவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விறகு வெட்டி மட்டும் நம்ம ரெண்டு ஆப்ஷனை பிரிச்சுக்கலாம். ஓகேவா? ஏ பி. ஓகேவா? ஏ அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்ற ஒரு விறகு வெட்டி, பின்ற ஒரு விறகு வெட்டி. ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து வரும்போது அதில் ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதிகமான சுமையை வந்து கொண்டு வர்றாரு. அதாவது அந்த விறகு வெட்டி நம்ம கட்டி எடுத்துன்னு வரோம் பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து ஒருத்தருடைய வெயிட்டு மட்டும் அதிகமாக இருக்குது, ஒருத்தர் மட்டும் மீடியமாக கொண்டு வராரு. சரிங்களா? இது வந்து ஒரு நாள் நடந்த நிகழ்வில் ஒவ்வொரு நாளுமே நடக்குது. இப்போ ஒரு நாள் நடக்குது அப்படின்னா ஓகே பரவாயில்ல, இவன் சின்ன மரத்தை வெட்டியிருப்பான், இவனுக்கு வந்து நிறைய கிடைச்சிருக்கு நம்ம சொல்லலாம். ஓகேவா? ஆனால் ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே ஒரே இடத்துக்கு தான் போகிறாங்க, ஒரே அளவு மரம் தான் வெட்டுறாங்க, ஒரே நேரம் தான் செலவிடுறாங்க. சரிங்களா? இவரும் காலைல ரெண்டு பேரும் ஒன்றா, ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் முன்னாடி போயிட்டு அதிகமாக வெட்டினாலும் பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒரே நேரம் தான் போகிறாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் எப்படி அவரால் வந்து நிறைய கட்டைகளை வந்து வெட்டி எடுத்துன்னு வர முடியுன்றது தெரியல. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இன்னொருத்தர் அதை கம்மியாக வெட்டுறாரு பார்த்தீங்களா, அவர் வந்து அவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம், என்னடா அது நம்ம ரெண்டு பேரும் ஒரே டைம் தான் போகிறோம், ஒரே அளவு தான், ஒரே டைம் தான் சாப்பிட்றோம், ஒரே அளவு தான் மரத்தை வந்து வெட்டுறோம், ஒரே இடத்துல இருக்கக்கூடிய மரத்தை தான் வெட்டுறோம். அப்போ அப்படின்னும் போது அவர் மட்டும் எப்படி நம்மளை விட அதிகமான மரத்தை வந்து வெட்ட முடிஞ்சு கட்டையை கொண்டு வர முடியுது, இவன் என்ன பண்ணுறான்றத என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நாள் சரி ஓகே ஒரு நாள் நம்ம விறகு வெட்டினாலும் பரவாயில்ல, உட்காந்து அவன் என்ன பண்ணுறான்றத பார்க்கலாம், இது நல்ல விஷயம் தானே. இப்போ நம்ம ஃப்ரெண்டு என்ன பண்ணான்னு பார்த்தா அதை பார்த்து நம்ம பண்ணி நம்மளும் நிறைய பண்ணலாம், அதுவும் தப்பு ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன பண்ணால் ஒளிஞ்சிருந்து வந்து பார்க்குறாரு நம்ம ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வெட்டுறாரு, ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறாரு. திரும்ப வந்து ஒரு half an hour to 1 hour வெட்டுறாரு, ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறாரு. இவன் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டே இல்லாமல் ஃபுல்லாக வெட்டுவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் உட்காந்து சாப்பிட்டு தான் வருவார். ஓகேவா? இவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் வந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வெட்டுறாரு. ஓ, இதுதான் மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு என்ன பண்றாருன்னா அடுத்த நாள் இந்த கம்மியான விறகு எடுத்தவங்க பார்த்தீங்கன்னா அவரும் இந்த டிப்ஸ் தான் ஃபாலோ பண்றாரு. இது ஹாஃப் அன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறாரு, ஒரு 5 நிமிஷம் ஓகே ஹாஃப் அன் ஹவர் வெட்டியாச்சு. நம்ம வாட்ச் எல்லாம் கட்டிக்கினார், வாட்ச் எல்லாம் கட்டினா வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்றாரு. ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சா ஓகே, ஒரு அலாரம் வச்சு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட், ஹாஃப் அன் ஹவர் ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட், இந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. அப்பவும் பார்த்தா அன்னைக்கு நைட் அன்னைக்கு ஈவினிங் வந்து வரும்போது இவர் கொஞ்சம் அதிகமாக எடுத்து வந்திருக்காரு. ஆனால் அவரளவுக்கு கொண்டு வரல. நல்லா கவனிச்சிங்க, இவரளவுக்கு தான், அதாவது முன்ன வெட்டுறதை விட அதிகமாக எடுத்து வந்திருக்காரு. ஆனால் அவருடைய ஓகே அதிகமாக சோமத்தவங்க பற்றி அவருக்கு ஈடாக வந்து இவர் எடுத்துன்னு வர முடியல. ஓகேவா? ஒரு கட்டத்தில் ஒரு கடுப்பாயிட்டார், என்னடா அது நம்ம முயற்சி பண்ணோம், அதே மாதிரி அவன் பண்ணத்தான் பண்ணோம், ஆனால் நம்மளால அதிகமாக கொண்டு வர முடியலன்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணா ஒரு கட்டத்தில் வந்து வெக்கத்தை விட்டு ஃப்ரெண்டு தான் நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நண்பன்கிட்டே போய் கேட்குறேன், நண்பா நான் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து நீ என்னை விட அதிகமாக விறகு வெட்டினேன், ஸோ நம்ம எல்லாம் ஒரே இடத்துல தான் பண்ணுறோம், ஆனால் நீ மட்டும் எப்படி வெட்டுன்றது எனக்கு தெரியல. அதெல்லாம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு நாள் நீ என்ன பண்ணுறத பார்த்தேன், அப்போ வந்து இதுமாதிரி ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வெட்டியிருந்த, நானும் அதான் ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஓகேவா? நான் ரெஸ்ட் எடுக்கிறத பார்த்தேன், ரெஸ்ட் எடுக்கும்போது நான் என்ன பண்ணுறதை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விறகு வெட்டி அதிகமாக விறகு வெட்டுற வந்து கேட்டார். அப்போ இல்லையே நண்பா நான் பார்க்கலையே அப்படின்னும் போது நான் ரெஸ்ட் எடுக்கும்போது என்னுடைய கோடாரிக்கு வந்து கூர்த்திட்டு இருப்பேன். ஓகேவா? அப்போ நான் ரெஸ்ட் எடுக்கும்போது என்ன பண்ணுவேன், அந்த கோடாரிக்கு கூத்திட்டின உடனே என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ஷார்ப் ஆகிடும். அப்போ நான் வெட்டும் போது இன்னும் அதிகமாக என்னால் வெட்ட முடியும். சரியா? ஸோ அப்போ இதான் ரெஸ்ட் எடுக்கும்போது நான் என்ன பண்ணேன், ரெஸ்ட் மட்டும் எடுக்க மாட்டேன், என் உடலுக்கு ஓய்வு கொடுத்தாலும் என்ன பண்ணேன், என்னுடைய கோடாரிக்கு ஓய்வு கொடுக்காம அதை ஷார்ப் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்புறம் வெட்டும், அப்புறம் ஓகே ஆகிட்ட பிறகு திரும்ப ஷார்ப் பண்ணுவேன். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் நான் ஓய்வு எடுக்கணும் அப்போல்லாம் என் கோடாரிக்கு ஷார்ப் வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்றத சொன்னார். அப்போ தான் வந்து இவருக்கு வந்து புரிஞ்சது. சரியா? ஸோ இந்த ஒரு கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஓய்வு எடுக்கிறோன்ற பேர்ல சும்மா உட்காந்து நம்ம வந்து இருக்கக்கூடாது. ஓகே, அந்த ஓய்வான நேரத்தையும் நம்ம வந்து ஒரு பயனுள்ள நேரமா மாற்றணும். ஓகேவா? இதான் வந்து பெருஞ்ச சொல்லி, ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைய பழகு. சரியா? அதை நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஓய்வாக இருக்கையில் தம்பி ஏதாவது படித்து முன்னேற பழகு. இதுதான் நம்ம சொல்லக்கூடிய டைலாக். சரிங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெஸ்ட்டாக இருக்கிற டைம்ல வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான். ரெஸ்ட்டாக எடுத்து யூஸ் பண்ண சொல்லிட்டீங்க சார், அது எப்படி யூஸ் பண்ணுறதை நான் சொல்கிறேன். ஓகேங்களா?
ஓகேவா? இப்போ நம்ம வந்து எல்லா டைமும் படிக்க முடியாது. ஓகே, ஒரு சில குறிப்பிட்ட நேரம் தான் படிக்க முடியும். ஒரு சில நேரம் நம்ம சாப்பிட்ற டைமு, தூங்குற டைம்லாம் இருக்குது. தூங்குற டைம்லாம் யோசிக்க முடியாது. ஓகேவா? ஸோ அதை நார்மலாக விட்டுடுங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா, நம்ம வந்து எதனா ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறோம், இல்லை சாப்பிட்றோம், இந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னும் போது அப்போ அந்த நேரங்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் படித்ததில் ஒரு சில டாபிக் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எது கொடுக்குன்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? ஸோ எல்லா கரண்ட் அஃபேர்ஸும் ஒரு நேரம் ஒதுக்கி படிக்கிறத விட, ஓகேவா, நீங்கள் படித்தது போக ரெஸ்ட்டாக இருக்கக்கூடிய டைம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது என்னென்னா ஃப்ரீயாக தான் இருப்பீங்க, ஆனால் படிக்கின்ற எண்ணம் வராது. அந்த மாதிரியான நேரங்களில் கரண்ட் அஃபேர்ஸுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு டாபிக் படிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் 18 கீழ்கணக்கு நூல்களே படிக்கணும்னு வச்சுக்கலாமே. அந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் படித்த உடனே எல்லா ஆத்தரும் நமக்கு மனப்பாடம் ஆகாது. ஓகே, 18 நூல்களில் ஒரு 10 நூலுக்கு ஆசிரியர் மனப்பாடமாக தெரியும், ஒரு 5 நூலுக்கு சுத்தமாக தெரியாது. அப்போ என்ன பண்ணால் அந்த மனப்பாடம் ஆகாத டாப்பிக்கை எழுதி அதை அந்த ஃப்ரீ டைமில் படித்து பாருங்க. இல்லையா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பெட்டராக போகணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு படிக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த டாப்பிக்கில் உங்களுக்கு மனப்பாடம் ஆகாத இல்லை மனப்பாடமே செய்ய முடியாத ஒரு சில டாப்பிக்லாம் பார்த்தீங்கன்னா, அதை சும்மா வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் நோட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் ஃப்ரீ டைமில் போட்டு கேளுங்க. சரியா? சார் இதுமாதிரி போட்டு கேட்டால் வந்து மைண்டில் நிற்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நிற்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு சினிமா பாட்டெலாம் வந்து பார்க்குறோம், அதை நம்ம கேட்குறோம், நம்ம வந்து மனப்பாடம் பண்ணுற எண்ணத்தோடு பார்க்குறோமா? கிடையாது. ஆனாலும் நம்ம மைண்டில் வந்து கண்டிப்பாக அது நிற்குது. எப்படி நிற்குது? அது காரணம் என்ன, எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம வந்து மனப்பாடம் பண்ண நினைக்காத அந்த ஒரு சாங்கே நம்ம மைண்டில் நிற்கும் போது இது நம்ம கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணோம், எக்ஸாமுக்கு உதவும் நினச்சி நம்ம கேட்குற அந்த ஒரு நம்ம வாய்ஸ் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து மனப்பாடம் ஆகாமல் போயிடுமா? ஓகேவா? இன்னொரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம இருக்கிறதுல ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, கண்ணாடியில் நம்ம முகத்தை நம்மளே பார்க்கறது, இன்னொன்று நம்ம வாய்ஸை நம்மளே கேட்கறது. சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வாய்ஸை நம்மளே கேட்கறது ரொம்ப கொடுமையான விஷயம். அப்போ என்னன்னா, இதுக்கப்புறம் இந்த வாய்ஸை கேட்கக்கூடாதுடா அப்படின்ற எண்ணத்துல என்ன பண்ணுவோம், சீக்கிரம் அதை நம்ம மனப்பாடம் பண்ணிடும். ஓகே, ஏன்னா ஒரு வாட்டி மனப்பாடம்னா திரும்ப அதே கேட்கணும், திருப்பணும் இந்த வாய்ஸே கேட்கணுமா அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் என்ன பண்ணும், எப்பா சாமி உன் வாய்ஸுக்கு அப்புறம் கேட்க முடியாதா, என் மைண்ட் நம்ம என்ன மைண்ட் என்ன சொல்லணும், நான் இப்போவே வந்து மனப்பாடம் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோம். ஓகேவா? அதனால எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு ப்ளஸ்ஸான பாயிண்ட் தான். சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் ரெஸ்ட்டாக இருக்கக்கூடிய டைமில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒன்று கரண்ட் அஃபேர்ஸை பார்க்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத ஒரு சில சப்ஜெக்ட் இருக்கும், டாபிக் இருக்கும், ஒரு சில கண்டென்ட் இருக்கும், அதெல்லாம் வந்து வாய்ஸ் நோட் பண்ணி அதை வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது கேட்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா எழுதி பார்க்கலாம். ஓகே, எல்லா நேரமும் நம்ம படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம மைண்டில் வந்து நிற்காது. அப்போ ஃப்ரீயாக இருக்க டைமில் சும்மா ஒரு பேப்பர், அதாவது நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எழுதி பாருன்னு உடனே A4 sheet எடுத்து அதுக்கு வந்து பட்டெல்லாம் கட்டெல்லாம் கட்டி red pen, blue pen, black pen எல்லாத்தையும் எடுத்து வச்சு உட்காந்து கலர் பண்ணி எழுதக்கூடாது. ஓகே, ஒரே ஒரு பென்னு, பென் இல்லையா பென்சிலு, பென் இல்லையா பென்சிலு, பென்சில் வச்சு என்ன பண்ணுறீங்க, அன்றைக்கி ஃபுல்லாக என்ன படிச்சீங்களோ ஃப்ரீ டைமில் சும்மா உங்கள் மைண்டில் வரத்தெல்லாம் எழுதுங்க.
ஓகே, மைண்டில் வரத்தெல்லாம் எழுதிட்டே வரணும். இப்போ எக்ஸாம்பிள் சிலப்பதிகாரமா, சிலப்பதி ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள். இவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நூற்றாண்டு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி. ஓகேவா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுன்னு சொன்னது கேட்டு நம்ம கணியன் சொன்ன கூற்றை கேட்டு இவர் வந்து துறவரம் பூண்டார். இவர் வந்து ஒரு சமணத்துறவி. இவர் வந்து சமய சமயத்தை சார்ந்தவர். இருந்தாலும் சமயப்புரை இல்லாமல் எழுதினார். எதை? சிலப்பதிகாரத்தை. சிலப்பதிகாரம் வந்து சிலம்பு கூட்டல் அதிகாரம். ஓகேவா? சிலப்பதி எவ்வளோ பாடலு தெரியலன்னு சொல்லிட்டு உட்காந்து மூச்சுட்டு கூடாது. அது தெரியலையா, எது தெரியுமோ இப்போ சிலப்பதிகாரத்தில் என்ன தெரியுமோ அதை மட்டும் எழுதுங்க, தெரியாததுல எழுதாதீங்க. அதை நீங்கள் யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாது. உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ நீங்கள் பாட்டுன்னு உங்கள் கை வந்து நிற்கவே கூடாது, பாட்டுன்னு எழுதிட்டே வரணும். இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் வந்து பண்ணலாம். சரியா சார்? இந்த டைமில் எழுதுறது வந்து டைம் வேஸ்ட்னு நினச்சிங்க அப்படின்னா அதுதான் நீங்கள் நினைக்கிற டைம் வேஸ்டான விஷயம். ஓகேவா? ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு விஷயத்தை படிப்பு சம்மந்தமாக நீங்கள் யோசிக்கிற எந்த விஷயமும் வீண் போகாதுன்றதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். முக்கியமாக டிஸ்கஸ்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னா, உங்கள் ஃப்ரெண்டோட சேர்ந்து பண்ணக்கூடியது, ரெண்டு பேருக்கும் அந்த டாபிக் தெரிஞ்சிருக்கும். ஓகே, அந்த மாதிரி இருந்தால் மட்டும் டிஸ்கஸ் பண்ணுங்க, அது கொஞ்சம் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதை விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு தெரியாத டாபிக் போய் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஜாலியாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்டுக்கு கடுப்பாக இருக்கும். நிறைய பேர் இந்த டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயத்தான் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்களால தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. எந்த மாதிரி அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் 18 கீழ்கணக்கு நூல்கள் நீ படிச்சா மச்சான் அப்படின்னு கேட்டுட்டு, ஓகே மாமா நானும் படிச்சிட்டேன் அப்படின்னா ஓகே நீயும் படிச்ச நானும் படிச்சேன், இப்போ நம்ம அதுலேருந்து வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம கேட்கணும். ஓகேவா? டேய் 18 கீழ்கணக்கு படிச்சேடா, நான் படிக்கல, சரிடா நான் படிச்சேன்டா, நான் படிச்சுட்டு வந்து கேள்றா அப்படின்னா அவன் படிக்காம இருக்கான், நீ படிச்சுட்ட, நீ படிச்சு சொல்லும்போது அவனுக்கு அவன் கடுப்பாகுமா இல்லையா? அப்போ அடுத்து அவன் எப்படி டிஸ்கஸ்க்கு வருவான்? இதுதான் நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு. அதாவது என்னன்னா, நமக்கு படிச்சதை நம்ம படிச்சுட்டோன்றத காட்டுன்றதுக்காக ஒரு சிலர் பண்றாங்க. அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சது எவ்வளோ தெரிஞ்சிருன்றதை தெரிஞ்சதுக்கு மட்டும்தான் டிஸ்கஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ டிஸ்கஸ் பண்றீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு ஆள் இருந்தால் போதும். ஓகேவா? நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு அதை டிஸ்கஸ் பண்ண சொல்லி ஒரு 10 பேர் கேங்காக சேர்ந்தீங்க அப்படின்னா அது டிஸ்கஸாக போகாது, அது வேற வேற பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? அதாவது எக்ஸாமில் ஆரம்பித்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா டோனி, சுரேஷ் ரெய்னா, அப்புறம் ரோஹித் சர்மா, விராட் கோலி போய் நிற்கும் இல்லையா? விஜய், அஜித், சூர்யா, விக்ரம் அந்த மாதிரி போய் நிற்குமே தவிர ஒன்று கிரிக்கெட்டில் போவோம், இல்லை படத்தில் போவோம். இது ஹவுஸ் ஒய்ஃப்னா நாடகத்தில் போவோம். கயல் நாடகத்தில் என்ன நடந்திருக்கு, சுந்தரி வந்து கலெக்ட் ஆகிட்டான், நம்ம இன்னும் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் வேலை வாங்குறது, சுந்தரியே கலெக்ட் ஆகிடுச்சு, நம்ம இன்னும் குரூப் 4 கூட வேலை வாங்க முடிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிப்பாங்க. சரியா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிள் யோசிப்பாங்க. ஓகேவா? ஆனால் அது வந்து பெரிய டிஸ்கஷனாக இருக்காது. குறைந்தபட்சம் ஒரு ஆள் இருந்தால் போதும். ஓகேவா? அப்படி நீங்கள் டிஸ்கஸ் பண்ண கூட பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணக்கூடிய நபர் எப்படி இருக்கணும் உங்களுக்கு, அதாவது அவங்களும் அந்த டாப்பிக்கை படிச்சணும், நீங்களும் அதை படிச்சிருந்தா தான் அந்த டிஸ்கஷன் தான் எப்படி இருக்கும், ஆரோக்கியமான டிஸ்கஷனாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ஓய்வாக இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க, ஒன்று கரண்ட் அஃபேர்ஸை படிங்க, இல்லை கான்செப்ட் ஓரியன்டாக படிங்க, இல்லை உங்களுக்கு மனப்பாட டாப்பிக்கை என்ன பண்ணுறீங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சு படிங்க, இல்லையா டிஸ்கஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது இல்லையா ரிட்டன் ப்ராக்டிஸ் எழுதி பாருங்க. ஓகேங்களா? ஒரு சில டாபிக்ல மைண்டில் நிற்காது, சும்மா உட்காந்து எழுதுங்க. எல்லா டைமும் உட்காந்து படிக்க முடியாது, எழுதுங்க. ஸோ இந்த 5 விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரெஸ்ட்டாக இருக்கிற டைம் கூட நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஓகேவா? இது வந்து நீங்கள் படிக்கிற அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டை தராது, ஆனால் சும்மா இருக்கிறது ஏதாவது ஒன்று பண்ணலாம்ல.
ஓகேவா? இது கூட சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் சின்ன போடுற சின்ன எஃபோர்ட்டு கூட நம்ம யோசிக்கலாம், சார் இதை ஆடியோ பண்ணி என்ன சார் வரப்போகுது, இதில் ஒரு மார்க் வருமா சார் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் அந்த ஒரு மார்க்கு உங்களை 1000 பேருக்கு முன்னாடி கொண்டு போகுன்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஓகே, தெரிஞ்ச தப்பு பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இருக்கக்கூடிய அந்த ரெஸ்டாரண்ட் டைமையும் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், இதை நான் சொன்ன சஜஷன், இதை தான் நீங்கள் பண்ண அவசியம் கிடையாது. இதை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சார் இதை நான் இப்படி கூட பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதையுமே சேர்த்து பண்ணுங்கள். எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதாவது ரெஸ்ட் எடுக்கும்போது கூட ஏதாவது ஒரு உபயோகரமான விஷயத்த செய்யுங்க. அதுவும் என்ன உபயோகரமாக, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏதாவது யூஸ் ஆகிற மாதிரி விஷயத்த இந்த ஒரு 100 நாட்கள் செய்ய போறீங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை மறந்தாலும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி உங்களை மறந்தாலும் டிஎன்பிஎஸ்சி நீங்கள் மறந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த 100 நாட்கள் என்ன பண்ணோம், டிஎன்பிஎஸ்சி தான் உங்களுக்கு உற்ற நண்பனாக இருக்கும். ஓகே, காலை முதல் நைட்டு தூங்குற வரைக்கும் எதை பற்றி தான் யோசிக்கணும், டிஎன்பிஎஸ்சியை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். ஓகே, அந்த ஒரு மனநிலை மட்டும் அணுகுங்க. ஓகே, அப்படி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஓய்வு எடுக்கிற நேரத்தை கூட ஒரு உபயோகரமான நேரமாக உங்களால் மாற்ற முடியும். சரிங்களா? Thank you.